திருமாவேலன் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னவுடன் பத்து நாளாக எனக்கு தூக்கம் இல்லை. சரி, ஒரு நூறு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன். அதுக்கு பிறகு அது ஐம்பது பக்கமாக்கினேன். அதுக்கும் பக்கம் அதுக்கு பிறகு இருபது பக்கமாக்கினேன். சரி, ஒரு பத்து பக்கத்தில் நிறுத்தலான்னு பார்த்தேன். தளபதி பார்த்த உடனே அந்த பத்து பக்கமும் எனக்கு மறந்து போச்சு, என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அன்புடைய பெருமக்களே, ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. தங்கத் தலைவர் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு, குறிஞ்சியிலே வாழை குமரியாய் உதித்தவளே, முல்லையை மணந்து மோகனமாய் சிரித்தவளே, மருதத்தின் மோகத்தில் மசக்கையானவளே, நெய்தலிலே நெடு நெடும்புகழ் நெய்தவளே, எம்மொழிக்கும் மூத்தவளே, செம்மொழியாய் செம்மாந்திருப்பவளே, முப்பது ஒலிகளுக்குள் முழு உலகை அளந்தவளே, இமயத்தில் கொடியேற்றிய இருமாந்திருப்பவளே, மெல்ல வல்லினமும் மெல்லினமும் வளமான இடையினமும் நல்லினமும் நடக்க செய்த தாயே தமிழே தலைநாள் அமுதே, எழுதுவதற்கு எண்ணம் கொடு, வானவில்லிலிருந்து கொஞ்சம் வண்ணம் கொடு, தங்கத் தலைவரை பேசுவதற்கு கொஞ்சம் தமிழை வார்த்தை தாய் என்று சொல்லி, இது இஞ்சி மஞ்சள் உடையும் நாடு, இஞ்சி மஞ்சள் உடையும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு. நம் திராவிட நாட்டு தலைவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். தளபதி என்கிற சூரிய பிரதேசத்தை ஒரு மின்மினி வார்த்தைகளால் அடியேன் பேச வந்திருக்கிறேன். குடியார் குடியறுப்பே கோமளமே கொம்பு தேனே அடகு மலர் அறிவு மலர் அன்பு மலர் தமிழ் பண்பு மலர் எடுத்து பாசத்தோடு வந்திருக்கிறேன். வண்ண மலர் எடுத்தால் வாடிவிடும் என்பதால் என்ன மலர் எடுத்து தலைவா ஓடோடி வந்திருக்கிறேன் உன்னை வாழ்த்துவதற்கு. சங்க தமிழ் கொண்டு யாப்பிலா பாடல் ஏனும் யார்தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழர் அவர்களுடைய சங்க தமிழ் எடுத்து வந்திருக்கிறேன். மலர்களை உங்கள் கைகளிலே தருகிற பொழுது அந்த மலரின் வாசத்தை நானும் பெறுவதைப் போல, பன்னீரை உங்கள் மீது தெளிக்கிற பொழுது அந்த பன்னீரின் தூறலை நானும் பெறுவதைப் போல, தலைவா உன்னை எந்த மொழியில் பேசுவது? எல்லா மொழிகளும் எச்சில் மொழியாக இருக்கிறது. ஆகவே தான் தாய்மொழியாம் தமிழில் உன்னை இங்கே நான் பேச வந்திருக்கிறேன். காலை இளங்கதிரோ கடலின் பெருமுழுக்கோ வாழை குமரியவள் வண்ண திருவுருவோ பாவின் சுவை கடலோ பல்குமித பாழ்கடலோ என்று சொல்லு. கன்னித்தமிழுக்கு கலைக்கோயில் கட்டி வைத்து கலைமகள் நெஞ்சில் காவியம் எனும் பொட்டு வைத்து இலக்கிய சுவையில் எவரையும் ஏற்றி வைத்து கதை ஊன்றி வைத்தாலும் கருத்தூன்றி வைத்தாலும் விதையொன்று விருட்சத்தில் வைத்த தலைவா, திராவிட தேசத்து தலைவா, எந்நாட்டிற்கும் இறைவா, எங்களின் செல்வமாய் தேனாய் வானோர் செடுஞ்சுடராய் செடுஞ்சுடர் சோதிமிக்க உருவாய் உறவாய் ஊனாய் ஊனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளேன் என்ற கருவாய் கற்பகமாய் எங்களை எல்லாம் காத்து வருகிற தலைவா. கல்லாப்படையும் கருதாப்படையும் கசிந்துருகின் எல்லா படையும் நிலையாப்படையும் நெஞ்செடுத்து சொல்லாப்படையும் எல்லா படையும் பெருத்து பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினின் பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தத்தை தருகிற அற்புத தலைவர் இங்கே வந்திருக்கிறார்கள்.
அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி நிலவாகி நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவா, அறிவாலயத்தின் அர்ச்சகன் jagathratchagan, உங்களை வணங்கி மகிழ்கிறேன். இங்கே பெருமக்களிலே மாணவி ஆசிரியர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். சிங்கப்பால் குடித்தால் சீற்றம் இருக்கும் இவருடைய பேச்சில், வேங்கைப்பால் குடித்தால் வேகம் இருக்கும், தாய்ப்பால் குடித்தால் தகமை இருக்கும். அணுகுண்டு வார்த்தைகளால் ஆரியத்தை அதிர வைத்த பெரியார் என்கிற பீரங்கி பெற்றெடுத்த ஏகே ஃபார்ட்டி செவன் நம்முடைய ஆசிரியர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். சுபவீ இங்கே பேசி அமர்ந்திருக்கிறார்கள். எனது கல்லூரி பேராசிரியர். சொக்க வைக்கும் சொல்லழகும் சொற்போரில் மற்றவரை சிக்க வைக்கும் பேரழகும் கொண்ட பெருந்தகை, நிமிர்ந்த நன்னடை நெறிகொண்ட பார்வை என்று சொல்லி சொக்க தங்கம் சுயமரியாதை சிங்கம் இங்கே அவர்கள் பேசி அமர்ந்திருக்கிறார்கள். எதை சொல்வது எதை விடுவது என்று தெரியவில்லை. திருமாவேலனை பற்றி நாள் முழுதும் பேசலாம். திருமா எப்பொழுதும் எனக்கு ஒரு வியப்புக்குறி. சொல்நோக்கு பொருள் நோக்கு இடைநோக்கு நடைநோக்கு என் நோக்கிற்கும் இலக்கியமாக தவிர்த்து இவர் பேனாவை கண்டு நான் பிரமித்திருக்கிறேன். கல்லை செதுக்கும் சிற்பியைப் போல சொல்லை செதுக்குகிற ஆற்றல் வாய்ந்த பெருந்தகை. முத்தான மூன்று தலைப்புகள், மூன்றாவது தலைப்பு முத்திரை தலைப்பு, மூன்று முறை செய்து காப்பாற்றும் முதலமைச்சர் போட்டு முடிச்சிட்டார். அவருக்கு இந்த கடவுளுக்கும் அவருக்கும் கொஞ்சம் ஆகாது. அதனால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் சொன்ன மாதிரி முதல் அந்த இறைக்கு இறைக்கு ஈக்குவலாக நம்முடைய முதலமைச்சர் இங்கே வச்சு இந்த நூலை தந்திருக்கிறார்கள். உருவசியும் ஓவாப்பினியும் செருவகையும் சேராது எழுவது நாடு என்று வள்ளுவன் சொன்னானே, திருக்குறள் வழியில் நடக்கும் திராவிட அரசு அல்லவா இந்த அரசு. ஆகவே இந்த திருமாவேலன் அவர்கள் அற்புதமாக இந்த நூலை நமக்கெல்லாம் தந்திருக்கிறார்கள். தன் கால் சட்டை பருவத்தில் திருமாவேலன் தன்னுடைய கால் சட்டை பருவத்தில் கருப்பு சட்டை அணிந்து ஈரோடு தாடி கிழவனையும் காஞ்சி தலைவரையும் ஆரூர் சோழனையும் நேசித்து வாசி திருமாவேலன் பூவுக்கும் வலிக்காமல் வண்டுக்கும் வலிக்காமல் தேனெடுக்கும் வித்தையில் தேர்ந்த எழுத்தாளர். விரலுக்கும் வலிக்காமல் குரலுக்கும் வலிக்காமல் காற்றுக்கும் வலிக்காமல் நம் இதயத்தை எழுத்தால் தொடுகிறவர். இவர் எழுத்து இவருடைய எழுத்தில் பஞ்சாமிரதத்தின் இனிப்பும் இருக்கும், பெரியாரின் கொதிப்பும் இருக்கும். அப்படிப்பட்ட பெருந்தகை இங்கே பேசியிருக்கிறார்கள். பல செய்திகள் நம்முடைய பேராசிரியர் சுபவீ அவர்கள் சொன்னது போல எல்லாரும் ஆட்சி அமைச்சாங்க. எல்லாரும் பெருந்தலைவர் ஆட்சி, அறிஞர் அண்ணா ஆட்சி, முத்தமிழ் கலைஞர் ஆட்சி, இப்படி எல்லாருடையும் ஆட்சி வந்தது. உலகத்தில் இந்தியாவில் முத முத ஒரு கொள்கையின் பெயரால் ஒரு ஆட்சின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி தானே. அப்போ அவர் நினைத்திருந்தால் வைத்திருக்கலாமே. முதலமைச்சர் தன்னுடைய பெயர் வைத்து என்னுடைய மு க ஸ்டாலின் ஆட்சி என்று சொல்லியிருக்கலாமே. திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார். இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற ஒரு தலைவராக நம்முடைய தங்கத் தலைவர் இருக்கிறார்கள். திருமாவளவன் நல்லா நிறைய பண்ணியிருக்கிறார். பத்து பத்தாக பிரிச்சிருக்கிறார். வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பின் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து ஓட்டாமல் இருக்கின்ற மாணிக்க வாசகரை பற்றி பத்து பத்தாக பிரிச்சிருப்பாங்க. அறிவு பத்து, அடைக்கலம் பத்து, அருட்பத்து, அதிசயம் பத்து, இப்படி பத்து பத்தாக சொல்லியிருப்பாங்க. அதே போல நம்முடைய தங்கத் தலைவரை, தங்கத் தலைவன் நாலரை ஆண்டு கால ஆட்சியை அதை பத்து பத்தாக பிரிக்கிறார். அன்பு பத்து, அறிவு பத்து, மகளிர் பத்து, உழவர் பத்து, இளையோர் பத்து, திராவிட பத்து, தமிழ பத்து, தமிழ் மொழி பத்து, எழுத்து பத்து, ஏற்றம் பத்து. இறைவனுக்கு ஈக்குவலாக தலைவர் வச்சு இங்கே அற்புதமாக அந்த நூலை நமக்கு தந்திருக்கிறார் பெருந்தகை. பூக்களின் வீச்சுக்கும் பூகம்பை வீச்சுக்கும் சொந்தக்காரர் தளபதி அவர்கள். வாசனை கமழும் வார்த்தைகளால் அடியேன் யோசனை செய்து பேச வந்து நிற்கிறேன். எதை சொல்வது எதை விடுவது என்று சொல்லி தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருசன்னல் ஊடு கடலுள்ள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படைப்ப தேங்காதே பூக்கிறது சீர்த்த முளை பற்றி வாங்க கொடுந்தரிக்கும் வள்ளல் பெரும்பசங்கள் நீங்காத செல்லும் தமிழகத்துக்கு தந்து கொண்டிருக்கிற தங்க தலைவர் இங்கே வந்திருக்கிறார். பூமியின் கூரையில் புகழ்கொடி நாட்டி, பூமியின் கூரையில் புகழ்கொடி நாட்டி, பூகம்பு பூகம் பூமியின் புகழ்கொடி நாட்டி குற்றால அருவியாய் கொல்லிமலை தேனாய் வற்றாத கங்கையாய் வாசமுள்ள ரோஜாவாய் திகழ்கிற தலைவர் அவர்களே, கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிழிந்து சாரெடுத்து, கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிழிந்து சாரெடுத்து எரிமலைக்காய் சென்று எரிமலைக்காய் சமமாய் எழுந்து நின்று கொட்டும் மழையிலும் கொளுத்து வெயிலும் புதுவுடை காண பொறுத்திருக்கும் எங்களது எட்டாவது அதிசயமே. உங்களை வணங்கி மகிழ்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பெருமக்களே, பேசிக்கொண்டே இருக்கலாம், தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். ரெண்டு மூணு செய்திகள் தான். அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு கேட்குறீங்களே, திராவிட நாடு கேட்டால் என்ன பண்ணும், என்ன எந்த கொள்கையை முன்னிறுத்துவீர்கள் என்று அண்ணாவிடம் கேட்டபொழுது அண்ணா அவர்கள் சொன்னார்களாம், திராவிட நாடு எங்களுக்கு கிடைத்தால் முதலில் நான் கொண்டு வருவது தீர்மானம் ஜாதி ஒழிப்பு அப்படின்னு அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அதே போல்தான் நம்முடைய தங்க தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார்கள். நாங்கள்லாம் சுற்றி நிற்கிறோம். நிருபர்கள் வந்து கேட்குறாங்க, உங்களுடைய எதிரி யாருன்னு கேட்குறாரு. நம்ம மனசுக்குள்ள பா அதிமுக.